Hello friends, welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் சற்று முன்னர் வெளியான ஒரு Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதியக்குழு அமைக்க மத்திய அமைச்சரவையானது தற்பொழுது சற்று முன்னர் ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த ஊதிய குழுவினுடைய ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி அவர்கள் அடிப்படை ஊதியம் மற்றும் பிற அலவன்சஸ் உயர்த்தி வழங்குறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 1947 தொடங்கி இது வரைக்கும் மொத்தமாக 7 ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு ஊழியர்கள் 7வது ஊதிய குழு அடிப்படையில் சம்பளம் பெற்று வர்றாங்க. இந்த ஊதிய குழுவானது கடந்த 2016 அமைக்கப்பட்டு இந்த 2025 முடிவடைய இருக்குது. 2026 புதிய ஊதிய குழுவானது நடைமுறைக்கு வரணும். ஸோ புதிய ஊதிய குழு அமைப்பு தொடர்பான பரிசீலனையில் மத்திய அரசாங்கம் இருக்கிறதாகவும் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இது தொடர்பாக அறிவிப்பு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கடந்த வீடியோக்குள்ள ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். இன்னும் சொல்லப்போனாக அதாவது நம்பிக்கையான தகவல், அதாவது ஒரு சில நம்பகமான தகவல்களை நம்ம தெளிவாகவே வீடியோக்களை மென்ஷன் பண்ணியிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சற்று முன்னர் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் 8வது ஊதியக்குழு அமைப்பதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு அப்புறமா நடைபெற்ற ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸில் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் 8வது ஊதியக்குழு அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவையும் பிரதமர் மோடி அவர்களும் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும், கிட்டத்தட்ட 7வது ஊதியக்குழுனுடைய காலம் முடிவடைய இருக்கிறதுனால 2026 அவர்களுக்கான அந்த 8வது ஊதியக்குழு நடைமுறைக்கு வரணும். அதற்கான அந்த குழு வந்து நாங்கள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டோம். இந்த குழுவானது தங்களுடைய பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஒரு வருடம் அல்லது 18 மாதங்கள் வரைக்கும் காலம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக கிட்டத்தட்ட மத்திய அரசில் பணிபுரியக்கூடிய 49 லட்சம் அரசு ஊழியர்களும் கிட்டத்தட்ட 68 லட்சத்திற்கும் அதிகமான ஓய்வூதியர்களும் பயன்பெறுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்துட்டு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது தொடர்பான கூடுதல் அப்டேட்டுகள் வரும்போது அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணுவோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.